ஒரு வீட்டுக்குள்ள இருக்கேன்டா.
எங்க இருக்க?
நரேஷை பார்த்துட்டேன்டா. டேய்
ஆ அப்படியே வெளில வா. அதோ வந்துட்டான் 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 வந்துட்டான்
வெளியே வா, வெளியே வா.
hello friends, hello friends, hello hello, எப்படி இருக்கீங்க?
வந்துட்டான். இங்கதான் இருக்கேன் பாரு நான்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ
ஹாய் ஹாய் இருக்கேன். சாப்பிட்டாச்சா?
எங்க இருக்க? காட்டு, என் பக்கத்துல வா.
சாப்பிடலாம்
அவன் ரொனால்டோ, நீ என்ன அங்க போய் உட்காந்துட்ட? இரு, நான் பக்கத்துல வந்து உட்காந்துக்கிறேன்.
ஏய் நரேஷ், நான் தீக்குள்ள எரிஞ்சு சா செத்தாலும் சாவேன்டா.
டேடி டேடி சுகர்
நான் சிங்கிள்ரா, தனியா தான் உட்காந்து இதையும் பார்ப்பேன்.
இந்தா வந்துட்டல்ல. ஐயோ
ஏய் பூனைக்குட்டி, பூனைக்குட்டி சட்டையை போட்டு வந்துட்டியா?
ப்ரோ
நான் தான் உங்களோட ஹைட்டா இருப்பேன்னு நினைக்கிறேன். வாங்க ஹைட் செக் பண்ணலாம்.
இன்னும் பன்னெண்டு நிமிஷத்துல மேட்ச்
நரேஷ்லாம் ரொம்ப சின்ன பையனா இருக்காங்க. வாங்கடா ஹைட் செக் பண்ணலாம். பாரு நீனும் சின்ன பையன்தான். Where is daddy? டேடியவே நான் மிஞ்சிருப்பேன்.
வா பாத்துக்கலாம்.
ஏதோ வருது. யாருக்கு கில்லர் வர போகுதுன்னு தெரியலையே.
ஏய்
என்ன பண்ணும்?
கில்லர் வருவான்டா. அந்த கில்லர் தெரிஞ்சு நம்ம தப்பிக்கணும்.
ஓ இல்லட்ட இருந்து நம்ம தப்பிக்கணும்.
அவ்வளோதானா? கில்லர் வந்து போட்டு போயிடுவான்.
அவ்வளவுதான், தப்பிச்சு எக்ஸிட் வழியா வரணும்.
இல்லைன்னா
ஏய் என்னடா அவன் இல்லாட்டி அவ்வளவுதான், தனியா போயிடுவான்.
எக்ஸிட் எங்க இருக்கு? என்ன விட்டு போயிட்டீங்க, யாருமே இல்லைங்கிட்டு.
எக்ஸிட் இப்போ இரு இரு இரு, நான் வரேன், தேடி வரேன்.
நான் ஒரு இடத்துல ஒளிஞ்சிட்டு இருக்கேன், அந்த கண்டுபிடிச்சுக்கோ. கில்லர் வர போறான். ஐயோ கில்லர் பயப்பட. டேய் அப்புறம் நான் உள்ள வந்துட்டேன்டா. அப்போ லாபில எல்லாம் இல்லை, நான் கரெக்டா உள்ள வந்துட்டு இருந்திருக்கேன். நீங்க தான் வந்துட்டு தப்பா புரிஞ்சிட்டு இருந்திருக்கீங்க.
ஓஹோ
இப்படி பண்ணிட்டீங்களா?
கில்லர் பக்கத்துல வரான். டேய் கில்லர் வரான்டா.
ஒளிஞ்சிட்டு இருக்கிறது சேஃபா சேஃப் இல்லையா?
இதுதான்ப்பா.
ஆ
ஆனா ரெட் கலர்ல உன் ஸ்கிரீன் வந்துச்சுன்னா கில்லர் உன் பக்கத்துல இருக்கு வரான்னு அர்த்தம்.
எக்ஸிட் எங்க இருக்கு?
எக்ஸிட் வந்து டூ மினிட்ஸ்க்கு ஒன் மினிட்ல தான் அப்பியர் ஆகும்.
லாஸ்ட் மினிட்லயா? கில்லர் என் பக்கத்துல இருக்கா.
வீட்டுக்குள்ள இருக்கியா வெளில இருக்கியா?
அப்படி நான் வெளியில எங்கேயோ சுத்திட்டு இருக்கேன். கில்லர் பக்கத்துல வந்தா மியூசிக் ரைஸ் அப் ஆகும்ல, அப்படித்தானே?
ஏய் கில்லர் வந்துட்டான்டா.
எத்தனை கில்லரு? ஒருத்தன் தானே?
யார் அடி வாங்கினா?
வந்துட்டான் வந்துட்டான். ஐயோ
அதான் நிக்கிறான். இதோ இங்க வாடா, நான் இங்க தானே நிக்கிறேன், வாடா.
இதுக்குள்ள போ, இதுக்குள்ள வாடா. நீ அங்க நின்றுக்கோ, நான் இங்க நின்றுக்கிறேன். கரெக்டா. வணக்கம்டா மாப்பிள்ளை.
டாடி டாடி எங்க போயிருக்கீங்க? டாடி நரேஷும்.
டாடி நரேஷுக்கு சுகர் ஊட்டிட்டு இருக்காரு. ஐயோ வேணாண்டா வேணாம், இது வேணாம். யூடியூப்ல போட்டீங்கன்னா எனக்கு இந்த வாசக்கட்டையெல்லாம் கட் பண்ணிருங்க தயவு செஞ்சு.
ரைட்.
டேய் அமாங்கஸ்ல வந்துட்டு ஒரு பிளக்இன் இருக்குடா. அது வந்து அது போட்டோன்னா டிஸ்கார்டு கூட தேவையில்லை. போட்டேன்னு வையேன், நம்ம விசிபிள் நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூவில் யாரெல்லாம் தெரியுறாங்களோ அவங்க கூட எல்லாம் சாட் பண்ணிக்கலாம் இன் கேம்லயே.
ஆ
யாரா இருந்தாலும் செத்தவன் தனியா அவங்க தனியா கோஸ்ட் கூட சாட் பண்ற மாதிரி. லேட்டஸ்ட் சைட்மேன் அமாங்கஸ்ல தான் பார்த்தேன். யாரா இது ஓபன் பண்ணிட்டு போனது?
It opens in two minutes.
இதை யாரா ஓபன் பண்ணி பார்த்தது?
கூட வா வா வா.
அட கொலாயிட்ட வச்சிருக்கான்ல.
எங்கல இருக்க டேய் வாழ.
நான் ஏன்டா உங்க கூட வரேன் போடா, தனியா கூப்பிட்டு போறியா?
வா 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 வா.
சரி இருந்தாலும் வரேன்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
மவுஸ் லாக் ஆக மாட்டேங்குது இந்த கேம்ல. என்னத்துக்கு கார் ஓட்டலாமா?
ஆ அந்த சைடு வா, அந்த சைடு குதிக்கணும். அந்த சைடு குதிச்சு எவனையாவது போய் காப்பாத்தலாம்.
ஏ வந்துட்டான்டா, நான் அப்படி போறேன்டா, பாய்டா. ஏ கில்லர் என்பிசியா பிளேயரா?
நிறைய தான்டா இருக்கான் மொட்டை.
கில்லர் என்பிசியா பிளேயரா?
Player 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 player
ஆ அதான் அப்புறம் காட்டுச்சு. ஆனா என்பிசி மாதிரி நடந்துட்டு இருக்கிறேன், அதான் கேட்டேன்.
வந்துட்டான்டா கில்லர்
ஏ வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான், நான் சாவ போறேன், நான் சாவ போறேன். ஓ my கடவுளே,
ஆ நான் போய் போறேன். என்ன சாவடிச்சிட்டியா?
கலர் கலரா கார் வச்சிருக்கானே.
என்னடா
நான் உயிரோட தான்டா இருக்கேன். கத்தியை வச்சு என்ன பண்றது?
அப்படியே முதுகுல மாட்டி வச்சுக்கோ அழகு.
நானும் உதய மாதிரி கேட்பேன், நான் கில்லர்ரா, நான் தான்டா போடுவேன் அப்படின்னு. பாத்துக்கோ.
ரைட்டு.
எல்லாம் ஒரு சர்க்காஸ்டிக் தான், யாரும் தப்பா நினைச்சுக்கோ. ஐயோ பக்கத்துல வந்துட்டா, செத்துட்டேன் நான், கண்டிப்பா செத்துட்டேன். யாரா இவன் அடிக்கடி பக்கத்துல பாட்டை மட்டும் ரைஸ் அப் பண்ணிக்கிட்டு இருக்கானோ. ஐயோ செத்துட்டேன் செத்துட்டேன், நரேஷ் செத்துட்டான். என் பக்கத்துல ரொம்ப பக்கத்துல சவுண்ட் கேட்டுச்சு. சாவ போறேன் ஃப்ரெண்ட்ஸ்,
இது பக்கத்துல கேக்குது.
செத்துட்டேன், கண்டிப்பா செத்துட்டேன். ரொம்ப பக்கத்துல கேக்குது. எங்க போயிட்டானா?
நீ வீட்டுக்குள்ளேயே இருக்க, அந்த எல்லோ கலர் வீட்டுக்குள்ளேயே இருக்க.
ஆமா.
அவ்வளவுதான், எஸ்கேப் குள்ள போயிட்டான். Right.
ஏ nice nice,
Nice nice. Naresh Sarathi Sarathi என்ன செத்துட்டானாடா, பேசவே மாட்டேங்கிறான். சாரதி நீ பேசுறது எதுவும் கேட்கல. டேடி
செத்துட்டான்னு நினைக்கிறேன்.
டேடி டேடி
டேய் கேக்கலையா?
கேக்குது, இப்ப கேக்குது, இப்ப கேக்குது.
கேக்குதுடா.
டேய் நான் தான் எஸ்கேப் ஆயிட்டேனே.
எஸ்கேப் ஆயிட்டியா? மாஸ் மாஸ் ப்ரோ நீ.
நான் நான் எஸ்கேப் ஆயிட்டேன்டா.
அப்புறம் எவ்வளவு நேரம் தான் வந்துட்டு நானே சாவுறது?
நரேஷ் செத்துட்டான்டா.
நரேஷ் தம்பி குட்டி.
ஏய் இந்த மேட்ச்ல நம்ம நாலு பேர்ல யாராவது ஒருத்தர் கில்லர் ஆகுறோம்.
நாளைக்கு
நமக்குள்ள நம்மளை நம்மளே கொல்லாம கொஞ்சம் லேட்டா வேற யாரையா கொல்றோம்.
டேய்
ஆனா வந்தா ஃபர்ஸ்ட் டேடியை போட்டு தள்ளிடுவோம்.
நான்லாம் வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் மிர்சா தான்.
டாடி டாடி மேல இருக்கிற வன்மம்.
வன்மப்பதிவு பேட்மேன் அப்புறம் அவ்வளோதான், இருட்டிலே வச்சு அவ்வளோதான்.
இருட்டுல டேடி
புது வைரஸ் பேட்மேனை சாப்பிட்டு புது வைரஸ்.
ஏய் நரேஷ் எல்லாம் பக்கத்துல வந்துட்டு போகுதுடா.
ஏய் என்னடா மூணு பேரை தாண்டி இப்படி வருது? எவனுக்கும் ஒருத்தனுக்கு நரேஷ் கூட வர்றா டேய்.
ம் இருக்கு இல்ல போட்டு தள்ளிடலாம்.
அட போங்கடா டேய். இது வேற ஒரு பக்கத்துல சைட்ல வந்து யாரா இவனுங்க வேற டென்ஷன் ஏத்திட்டு இருக்கானுங்க. உள்ள வந்துட்டான்டா அவன்.
எல்லாரும் எங்க இருக்கீங்க? ஏய் எஃப் இசட் என்ன நின்று இருக்கீங்க?
சும்மா தான்டா.
உங்க பின்னாடி தான் நிக்கிறேன்.
என்னைய வந்து ஐயோ எங்கேருந்துடா சவுண்டு வருது? இந்த சவுண்டு அடிச்சு ஸ்பீக்கர் அடிச்சு போடுமா.
சரி வாங்க வாங்க.
Protect me.
ஏய் யார் பக்கத்துலடா வந்தான்?
எங்க பக்கத்துல லைட்டா வந்த மாதிரி இருந்துச்சு.
லைஸா வந்து அப்படி.
Daddy how are you?
ஏய் டேடி
ஏய் இந்தா இருக்கான்டா.
ஏய் நரேஷ், ஏய் நரி, வாங்க வாங்க எல்லாரும் ஒண்ணா போவோம். வாங்க நண்பர்களே எல்லாரும் ஒண்ணா போவோம்.
ஏய் என் கூட யாரா வந்து ஒளிஞ்சிருக்கா? ஏய் முர்சா பையா.
நானும் வரேன்.
டேய் எஃப்ஜிடிசி.
இருடா இருடா,
டேய் இந்த மாதிரிலாம் பண்ணாதடா. டோர் ஓப்பன் ஆயிருந்தா அவன் தெரிஞ்சுன்னா சா வச்சிருவான்டா. கொஞ்சம் உள்ள தள்ளி நில்லுங்கடா டேய்.
நான் போயிட்டேன்பா வெளில.
டோர் ஓப்பன் இருக்கு. உள்ள தள்ளிட்டேன்டா. பாய்.
அடா பாவி.
நான் இங்க பாரு, நான் ஷிஃப்ட் நினைச்சு கீழே உள்ள போயிட்டேன். உள்ள ஒளிஞ்சுக்கிட்டேன். யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
எங்க இருக்க நீனு?
டேய் மிர்சா மிர்சா வந்துட போறான்டா.
கண்டுபிடி.
ஏன்டா இப்படி சாவடிக்கிறீங்க டேய்? எனக்கு தெரிஞ்சு மிர்சா தான் ஃபர்ஸ்ட் சாவான்னு நினைக்கிறேன். டேய் மிர்சா இப்படிலாம் இருந்தானா தெரியும்டா, ஓடி போயிடுறப்ப வேற பக்கத்துல. டேய் அம்சா அவனை போட்டுருவான்டா நானு.
டேய் நான் எங்க இருக்கேன் கண்டுபிடி.
என் பக்கத்துல ஒருத்தன் மொட்டை மண்டையன் வந்து வந்து போறான்.
நான் அவ்வளவுதான் போய் ஒளிஞ்சுக்கிட்டேன்பா.
நீ எங்க இருக்க முதல்ல?
லிஃப்ட் மேல ஒளிஞ்சுக்கிட்டேன் நான்.
யாரோ ஒருத்தனை போட்டானுங்க.
நான் அண்டர் கிரவுண்ட்ல ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏய் நானும் நரேஷும் ஒன்னும் ஒளிஞ்சிட்டோம்.
டேய் எக்ஸிட் பார்த்த வர கண்டுபிடிச்சு வைங்கடா.
பாத்துக்கலாம் விடு.
ஒன் மினிட் சர்வே பண்ணா போதும்டா.
டேய் இங்க வாங்கடா, இது நல்ல ஸ்பாட்டா இருக்குடா.
எந்த ஸ்பாட்டுப்பா?
டேய் லூசு பயலே, ஒளியறது முக்கியம் இல்லை. ஒளிஞ்ச இடத்துல இருந்து டக்குன்னு எக்ஸிட்டை பார்த்து ஓடணும்.
எக்ஸிட்டை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொன்னா என்ன பண்ணுவ?
டேய் ரெடியா இருங்கடா. பதினாலு செகண்டு பதிமூணு செகண்டு தான்.
நான் பதிமூணு இல்ல, ஒண்ணு பதிமூணு செகண்ட்.
ஒருத்தனும் நம்ம முடிக்க கூடாது. துப்பாக்கியிலிருந்து புறப்பட்ட தோட்டா போல் ஓட வேண்டும். ஆல் பாய்ஸ் அலர்ட் ரன்ரா.
ஓகே.
டேய் என்னடா எக்ஸிட் எங்கேயோ இருக்கு. ஐயோ தப்பான ரூட்ல வந்துட்டேன்டா டேய். இவன் ஏன்டா அந்த பக்கம் ஓடிட்டு இருக்கான்?
All boys run,
எந்த பக்கம்டா போகணும்? ஐயோ கண்ணு தெரிய மாட்டேங்குது.
இல்ல ப்ரோ. ஏய் வாடா வாடா, இந்த இந்த டோர்டா. வாடா, நான் நரேஷ் பாத்துட்டோம்டா எக்ஸிட்ட.
all boys come,
ஆ வாடா டேய் வாடா.
come boys come.
ஏய் தாண்டி போயிட்டு இருக்கேன்டா நான்.
Right right right, நெக்க நெக்கடா.
Right, Naresh escape F Z S. Mass bro, mass bro.
Mass bro. எல்லாரும் எஸ்கேப் ஆயிட்டீங்களா?
எல்லாரும்
அப்போ வந்து கில்லர் வேஸ்ட்டு சொத்த போல. சரி லாஸ்டா ஒரு மேட்ச் ஆடுவோமா?
Okay okay,
okay okay
okay, இந்த தாட்டி நான் கில்லரா வந்தேன்னா ஒருத்தனையும் உயிரோட விட மாட்டேன். நோ வெஞ்சன்ஸ்டா.
பரவாயில்ல.
ஓகே.
ஏய் வாங்க வாங்க, குளிர் காஞ்சிட்டு போகலாம் லாஸ்ட் மேட்ச்ல. டீ ரெண்டு நரேஷ் இருக்கானுங்கடா.
என்னடா ஒரு நரேஷ் சொல்றா, Naresh two four one one.
Naresh இங்க உட்கார்றா. ஏய் மிர்சா வந்து உட்காரு. ஹம்சா மிர்சா எங்க
Bro நான் மேல இருக்கேன்.
மேல இருக்கு.
உட்காரு.
எஃப்சிடிஜி எனக்கு கேமே பண்ண
டீ அந்த இடம்டா ஓட் புழுந்துருக்கு. அந்த ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போவல்ல,
ம்.
எப்படியும் நமக்கு கிடைக்க போறது இல்ல.
ஏய் என்னடா ஹம்சா பக்கத்துல வந்து நின்றுச்சுடா.
ஓ
பக்கத்துல, ரொம்ப பக்கத்துல. So close.
tea போனதாட்டி இவனுக்கு தானே.
ஆமா ஆமா, ஃபர்ஸ்ட்ல ஸ்டார்டிங்ல நான் வரும்போதே பார்த்தேன். வணக்கம், இங்க வாங்க. இதான் ஹைடிங் ஸ்பாட். இங்க பாரு, கீழே பாரு, கீழே கீழே. ஒய் நல்லா இருக்கு.
எங்கடா இருக்க நீனு?
Onion paneer butter masala
எங்கடா காணோம் அவனை? ஆ போறேன், வரேன் வரேன்ப்பா.
nice. என்ன பண்றீங்க?
ஓகே டன் டன், அவ்வளவுதான். Nice I D spot you know. இல்ல இல்ல நான் போய் ஆமா.
ரொம்ப சஸ்ஸா இருக்கானே இந்த பக்கத்துல இருந்து பாக்கிறதுக்கு. யாரா கொதி பண்ணா?
டேய் உட்கார்றதுக்கு என்னடா பட்டனு?
ஷிஃப்ட் ஷிஃப்ட் நீந்திக்கிட்டு போற அப்படி. நானும் நீந்திக்கிட்டே தான் போவேன். நைஸ்.
ரைட்டு. ஏய் என்னடா வேற எங்கேயோ வந்துட்டேன்.
ஐயோ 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 ஐயோ,
யார் யாருக்குடா?
இதான் எக்ஸிட்டா? ரைட்டு.
ரைட்டு, இது பக்கத்துல எங்கேயாவது ஒளிஞ்சிருக்கு.
இது கீழேயே படுத்துற வேண்டிதான். ஐயோ அப்ப அரைகுறையா இருக்கே இது, படுக்க முடியாது போலயே. எந்த பக்கம் வரான்னு தெரியாது இப்படி வந்தா.
நீச்சல் அடிப்போமா ஃப்ரெண்ட்ஸ்?
அடிப்போம் அடிப்போம்.
நைஸ். இது இது நல்லா இருக்கு. நரேஷ் ஜாயினஸா?
கமாண்ட்ரா.
வாடா வாடா.
வாங்க வாங்க எல்லாரும் படுத்துக்கோங்க. வாங்க வாங்க.
ஒரேடியா ஒரேடியா அவன் வந்து போட்டுருவான்.
கைஸ் இங்க எல்லா இடத்தையும் கைஸ் எக்ஸிட் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஏய் நாங்க புதுசா ஒரு மூணு ஃப்ரெண்ட்ஸ் சேர்த்திருக்கோம்டா.
நான் எக்ஸிட் கண்டுபிடிச்சிட்டேன்.
Right right.
நாங்களும் எக்ஸிட் வந்து
பாம்பு டான்ஸ்.
இங்க தான்டா இருக்கான் அவன். கூப்பிட்டு வருவான் அவனை உங்க சைடு.
இல்ல இல்ல பரவாயில்ல, நாங்க இங்க பாம்பு டான்ஸ் ஆடிட்டு இருக்கோம்.
வேணாம் ப்ரோ.
ஆடு பாம்பு.
நாக டான்ஸ் நீ வாயேன்டா.
எவனையோ போட்டான்டா.
ஆமா, ரெண்டு பேரை போட்டா.
ஏய் ரெண்டு பேரை போட்டான்டா. லைப்ரரி மாதிரி இருக்கு ஏதோ இடம், செம்மையா இருக்கு.
லே வித் மீ சஸ். இதுவும் ரொம்ப சஸ்ஸா இருக்கு. D M for fun. சின்ன பசங்களாம் விளையாடுற கேம்டா இது.
Right right right.
Report கரோ ரைட்டு, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. எல்லாம் ரிப்போர்ட் அடிக்க வரானா அக்கௌண்ட் பேன் ஆகும் போது.
ஹரி பையா மன்னிச்சுக்கோங்க.
ஏய் ஏன்டா எனக்கு எவ்வளோ திக்கு திக்குன்னு இருக்கு இந்த கேம் ஆடும்போது மட்டும்.
என்ன செத்துட்டான்?
என்னடா you rank up to செத்துட்டேன் நானு.
ஏய் நான் எதுவுமே பண்ணலடா, எப்படா நான் செத்தேன்?
ரெஸ்ட் இன் பீஸ்னு வருது. நானும் எதுவும் இல்லை, யாருமே எதுவும் இல்லை, எல்லாரும் செத்து எல்லாருமே.
யாரெல்லாம் செத்தீங்க?
ஏய் எல்லாருமே வா.
பக் ஏதோ
எனக்கு என்னன்னு தெரியும், இன்டர்மிஷன்.
டேய் கில்லர் வெளியே வந்திருப்பான்னு நினைக்கிறேன்டா.
ஆமா கரெக்ட், எக்ஸாக்ட்லி.
அதான் கில்லர் வெளியே வந்திருப்பான். நான் லாஸ்டா ட்ரை பண்ணுவோமா இல்லை அவ்வளோதானா?
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க ஏதாவது.
What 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 yours plan சொல்லுங்க. எனக்கு பிரச்சனை இல்லை.
எல்லாரும் சொல்லுங்க.
நரேஷ் மிர்சா
வாட்ஸ்அப்ல போல், வாட்ஸ்அப்ல போல் ஓப்பன் பண்ணுங்க.
அந்த பிரச்சனை இல்லை.
சரி அப்போ ஒன்று மட்டும் Last Mark Zuckerberg
வாட்ஸ்அப்ல போல.
last one.
வாட்ஸ்அப்ல போல் ஓப்பன் பண்ணுங்க.
எல்லாரும் வந்து அப்போ உட்காருங்க, ரீயூனியன் பண்ணுங்க.
வாங்க ரியூனியன் பண்ணோம்.
ஃபேமிலி ரீயூனியன்ரா.
இது ஃபேமிலி ரீயூனியன் இல்லை, ninety six
Mirza இந்த மாதிரிலாம் நெருப்புல எரிஞ்சு விளையாடாத, நெருப்பு சுற்றும் தெரியாதா?
life of Ram.
Okay daddy
ஏய் ஏதாவது நல்ல மேப்பை பார்த்து ஓட் பண்ணிட்டு வந்துடலாம். வாங்க வாங்க. ஏய் நைட் ஸ்கூலுக்கே போய் ஓட் போடுவோம்டா.
ம்
My vote for. எல்லாரும் நைட் ஸ்கூலுக்கு வந்து ஓட்டு போடு.
ஓகே
டேடி அதுக்குள்ள ஆரம்பிச்சிட்டாங்க.
டேடியா நரேஷா இல்லையா? ஏய்
ஏய் ஒருத்தருக்கு தான்டா திருப்பி தெரிய வருது.
ஏய் என்னடா இது?
இவன் கிளிச் யூஸ் பண்றான்டா. எப்பா
இல்ல, இவன் காசு கொடுத்துருக்கான் கிரியேட்டருக்கு, இந்த கேம் கிரியேட்டருக்கு காசு கொடுத்துருக்கான்.
ஏதோ
சாரதி சீக்கிரம் நீனும் ஒன்று கிரியேட் பண்ணு. ரோப்ளாக்ஸ் கிரியேட்டர்னு ஒன்று இருக்கும், அதில் போயிட்டு ஒரு கேம் கிரியேட் பண்ணிடு போயிட்டு.
இரு, நம்ம நாளைக்கு உட்காந்து ரெடி பண்றோம்.
நம்ம இல்லை நீ.
பாரதி அசைன்மெண்ட் முடிச்சியாடா?
ஏன் மிர்சாட்ட நான் சொன்னேன், மிர்சா இன்னைக்கு அசைன்மெண்ட் முடிக்கிறோம்டா, நாளைக்கு உட்காந்து ஜாலியா ஏதோ பண்ணிட்டு இருக்கோம்டான்னு சொன்னேன்.
சில பார்த்தா அசைன்மெண்ட் முடிக்குது.
மச்சா பண்றோம்லப்பா நம்ம.
ஐயையோ வந்துட்டா அப்படி.
கில்லர் பக்கத்துல இருக்கு.
சாவடிக்கிறான்டா சாவடிக்கிறான்டா.
எங்க ஒன்ன கொண்டானா?
என்ன இல்லை, என்னையெல்லாம் போட முடியுமா ஃப்ரெண்ட்ஸ்? என்னடா வரிசையா போட்டே வரான்.
வெறுப்பாயிருப்பான். எத்தனை பேர்
ரெண்டு பேர் தான் போட்டிருக்கான் வரிசையா.
கில்லர் பக்கத்துல தானே நிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ சீக்ரெட் டோர் மாதிரி தெரியுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் கில்லர் ஒண்ணும் பண்ண மாட்டேங்கிறான்டா.
நான் ஓடிடுறேன். ஐயோ எங்க ரூட் இல்ல. என்னடா கில்லர் வாஸ் ஏஎஃப்கேடா, கில்லர் வாஸ் ஏஎஃப்கேடா,
ஃப்ரெண்ட்ஸ் ஏய் என்னடா?
என்னடா இது?
கில்லர் வாஸ் ஏஎஃப்கே தான்.
ரைட்
சரி அப்போ நம்ம இதோட ஸ்டாப் பண்ணிடலாமா? பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே வாங்க போலாம் வாங்க.
ஓகே
எல்லாம் டிஸ்கார்ட்ல அசம்பிள் ஆகலாம் வாங்க.
விளாடலாமா?
டிஸ்கார்ட்ல அசம்பிள் ஆகலாம்.
Come come close.